நான் 700 கிலோமீட்டர் தென்கிழக்கு பயணம் செய்கிறேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் டோனாவூர் என்று அழைக்கப்படும் ஒரு இடம் உள்ளது. இந்த இடம் 125 ஆண்டுகளாக அதன் சுற்றுச்சூழல், பண்பாடு மற்றும் மக்களை பாதுகாத்து வளர்த்து வருகிறது. இது பல பெண்களை பாதுகாத்து அவர்களை உற்சாகப்படுத்தி உயர்த்திய ஒரு புனித இடம். இங்கு உள்ள பாரம்பரியம், கட்டிடக்கலை மற்றும் கதைகள் இன்னும் பலரை உத்வேகப்படுத்துகிறது. இதுவே டோனாவூரின் எமி கார்மைக்கேல் பற்றிய ஒரு சிறப்பான கதை.
இதுதான் நாம் தங்கிய பிளேஸ். டோனாவூர் ஃபெலோஷிப் வந்தால் எப்பவும் இங்கே தான் தங்குவோம். இங்கே ஒரு small dining area, toilet, bathroom, ஒரு பிக் பெட்ரூம், அப்புறம் ஒரு வெரண்டா இருக்குது. இங்கே உள்ள பீப்புள் ஸ்மால் ஹவுசஸில் தங்கி ரொம்ப சிம்பிளாக வாழ்கிறாங்க. Houses 400 to 500 square feet தான் இருக்கும். ஹாஸ்பிட்டல், ஸ்கூல் எல்லாமே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. இங்கே கார்டனில் பாட்ஸில் ஃப்ளவர்ஸ் வளர்க்க மாட்டாங்க. சீசனுக்கு தானாக வளரும் ஃப்ளவர்ஸை தான் லைக் பண்ணுவாங்க. மேலும் டோனாவூர் ஃபெலோஷிப்பில் நல்ல வாட்டர் ஹார்வெஸ்டிங் சிஸ்டம் செஞ்சுருக்காங்க. ரெயின் வாட்டர் ஸ்டோர் பண்ணி டெய்லி லைஃப்க்கு யூஸ் பண்ணுறாங்க. அது இரண்டாம் உலகப் போர் நேரத்தில் உலகமே கலக்கமாக இருந்தது. அந்த சமயம் இந்தியா பிரிட்டிஷ் ரூலுக்குள் இருந்தது. பிரிட்டன் மற்றும் ஜெர்மனியின் போரில் சிக்கிக்கொண்டது. அந்த நேரத்தில் இந்தியாவில் பல ஜெர்மன்ஸ் இருந்தாங்க. அவர்களில் சிலர் டோனாவூர் ஃபெலோஷிப்லையும் இருந்தாங்க. ஜெர்மனி மற்றும் பிரிட்டன் போரிடியதால் இந்தியாவில் இருந்த எல்லா ஜெர்மன்ஸுக்கும் கண்ட்ரியை விட்டு வெளியேற பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஆர்டர் பண்ணிச்சு. டோனாவூரில் இருந்த ஜெர்மன்ஸுக்கும் போக வேண்டியது தான். அந்த நேரத்தில் தான் amy கார்மைக்கல் ஒரு டவர் கட்ட முடிவு எடுத்தாங்க. அதுக்கு டவர் ஆஃப் பீஸ் அப்படின்னு பேர் வச்சாங்க. இது ப்ரேயருக்காக உருவாக்கப்பட்டது. வேர்ல்டு வாரில் இருந்து பாதிக்கப்பட்ட வேர்ல்டுக்கு பீஸ் கேட்க. இந்த டவரில் ஒரு மேனுவல் கிளாக் இருக்குது. இது எலக்ட்ரிசிட்டியில் அல்ல, ஒரு வெயிட் ட்ரிவன் மெக்கானிசமில் வேலை செய்கிறது. எவ்ரி ஹவர் இதன் பெல் அடிக்கும், 100 ஆண்டுகள் முன்பு அடித்தது மாதிரி. அந்த காலத்தில் இந்த டவர் முழு வில்லேஜ்க்கே ஒரு முக்கியமான லேண்ட்மார்க். இது ஹோப் மற்றும் ப்ரேயரை சிம்பலைஸ் செய்கிறது.
இப்போவும் 100 கணக்கிற்கு மேல் ஆண்டுகள் ஆகிவிட்ட பிறகு கூட இந்த கிளாக் இன்னும் கரெக்ட்லி வேலை செய்கிறது. இதன் மூலம் டோனாவூர் ஃபெலோஷிப் எவ்வளவு நன்றாக தங்களுடைய ஹெரிட்டேஜை மெயின்டைன் செய்திருக்காங்க மற்றும் தங்கள் பில்டிங்ஸை எவ்வளவு கேர்ஃபுல்லி ப்ரிசர்வ் செய்திருக்காங்க என்பது தெரிய வருகிறது. இப்போ நாம் amy கார்மைக்கலோட வீடு பார்க்க போகிறோம். இது கேம்பஸில் ஒரே முடிவில் இருக்குது. மீமா அக்கா நம்மளை அங்கே கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இதுதான் அந்த இடம் எங்கே amy கார்மைக்கல் தன்னோட அதிகமான நேரத்தை இந்தியாவில் கழித்தாங்க. இதுதான் amy கார்மைக்கலோட வீடு. இதிலிருந்து தான் அவங்க தோணவர் பரோக் செல்லப்போகலோட எல்லா பணிகளையும் நடத்தினாங்க. இங்கிருந்து தான் ஃபெலோஷிப்ல இருக்கிற குழந்தைகள் மற்றும் மக்களை பார்த்துக்கிட்டாங்க, ஜெபம் செய்தாங்க மற்றும் நிறைய புத்தகங்கள் எழுதியாங்க. உள்ள போனா நிறைய புக்ஸ் பார்க்கலாம். மத நூல்கள், தாவரங்கள் மற்றும் விலங்குகள் பற்றி நூல்கள். அவற்றை படிக்க ரொம்ப பிடிக்கும். மலைகளோட அவங்களுக்கு ரொம்ப பிடிப்பு. அதாலே அதை அவங்க வீட்டு ஒவ்வொரு ரூம்லையும் பார்க்கலாம். ப்ரேயர் ரூம், பெட்ரூம், ஹால் எல்லா இடங்களிலும் மவுண்டன்ஸோட பிக்சர்ஸ் இருக்குது. சுவிட்சர்லாந்து, ஹிமாலய மற்றும் பல இடங்களின் மவுண்டன் பிக்சர்ஸ் அவங்க வீட்டுக்கு அழகாக வைத்திருந்தாங்க. இப்போ இந்த இடம் ப்ரேயருக்கு பயன்படுத்தப்படுது. டோனாவூர் ஃபெலோஷிப்போட மக்கள் இங்கே வந்து காட்ல இருந்து கைடன்ஸ் கேட்குறாங்க, பீஸ் உணர்றாங்க. இந்த வீடு ஒரு கட்டிடம் மட்டும் இல்லை, amy கார்மைக்கலோட ஆன்மீகத்தையும் சேவையையும் பிரதிபலிக்கிற ஒரு முக்கியமான இடம்.
4 செப்டம்பர் 1914இல் இந்த வீடு கட்டப்பட்டது. amy கார்மைக்கல் 1901ல இந்தியா வந்தாங்க. இந்த வீடு கட்டப்படும் முன்னாடி அவங்க நர்சரியில இருந்தாங்க. அங்கிருந்து தான் டோனாவூர் ஃபெலோஷிப்போட மேனேஜ்மெண்ட் செய்தாங்க. 1931ல நடந்த ஒரு விபத்து அவரோட வாழ்க்கைய மாற வைத்தது. அந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு சின்ன வீடு இருந்துச்சு. ஆனா அது ரொம்ப பழையது, ரிப்பேர் பண்ணணும். ஒரு மாலை நேரம் அந்த வீட்டுக்கு போய் வேலை எப்படி நடக்குது என்பத பார்க்கறதுக்காக சில பேரோட சேர்ந்து கார்ல கிளம்புனாங்க. ஜெர்னிக்கு முன்னாடி காட்டோட வில் ஏற்றுக்கொள்ற மாதிரி பிரேயர் செய்தாங்க. அந்த நேரத்துல இருட்டாயிடுச்சு, டார்ச் கூட இல்ல. வீட்டுக்கு போறபோது திடீர்னு ஒரு ஆழமான பிட்ல விழுந்து கால் மோசமா உடைஞ்சிடுச்சு. அப்ப அந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் எதுவும் இல்ல. அதனால புல்லாக்காட்ல நெய்யோர் கன்னியாகுமரி வரை நீண்ட ஜேர்னி பண்ணணும். அங்கே டாக்டர் சமர்பெல், ஒரு பிரிட்டிஷ் டாக்டர், அவரோட ட்ரீட்மெண்ட் பண்ணினாரு. ஆனா இன்ஜுரி ரொம்ப சீரியஸானதால அடுத்த 20 ஆண்டுகள் படுக்கை ஓய்வு ஆனாங்க. அந்த 20 ஆண்டுகள் amy கார்மைக்கல் எப்போதும் கைவிடவில்லை. நிறைய புக்ஸ் எழுதியாங்க, சர்வீஸ் தொடர்ந்தாங்க. அவருக்கு புக்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதனாலே இங்கிலாந்துல இருந்து நிறைய புக்ஸ் அனுப்புனாங்க. அவங்க எல்லாமே ஆர்வமா ரீட் பண்ணினாங்க. 20 ஆண்டுகள் சிரமத்துக்கு பிறகு 1951ல amy கார்மைக்கலோட டெத்தானது.
இந்த வீடு அவங்க ரெசிடென்ஸ் மட்டும் இல்ல, பிரேயர், ரைட்டிங் மற்றும் சர்வீஸ் தொடர்ந்த ஒரு புனிதமான இடம்.
இது amy கார்மைக்கல் அவங்க சமாதி இருக்கிற இடம். அவரை நினைவு காட்ட அவரோட சில்ட்ரன் இங்கே ஒரு வாட்டர் பாட் வச்சிருக்கு, தாக்கி சம்மரில் பேர்ட்ஸ் வந்து தண்ணீர் குடிக்க முடியும். இங்கே எந்த டூம் ஸ்டோனும் இல்லை, ஆனால் அவரோட நினைவுகள், பாசம் இன்னும் எல்லாரோட ஹார்ட்டில் உயிரோட இருக்குது. இது அமி கார்மைக்கல் அவங்க ஓய்வு எடுத்த இடம். இங்கே அம்மைன்னு எழுதியிருக்காங்க. இது tamil இல் அம்மான்னு அர்த்தம். 18 ஜனவரி 1951இல் அவங்க இந்த உலகத்தை விடை பெற்றாங்க. ஆனால் அவரோட சர்வீஸும் லவ்வும் இன்னும் உயிரோட இருக்கு. dohnavur ஃபெலோஷிப்பில் குழந்தைகள் அதிகரிக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு House of Prayer கட்டணும் என்பதற்காக 1924இல் கட்ட ஆரம்பித்தாங்க. 3 ஆண்டுகளுக்கு பிறகு முடிந்து இப்போ ஒவ்வொரு சண்டேயும் வர்ஷிப் நடக்குது. டவர்ட மேலே ஒரு டியூபுலர் பெல் இருக்குது. இன்னைக்கு மீமா அக்கா அதில் சில சாங்ஸ் வாசிக்க போகிறாங்க. இந்த பில்டிங் டிசைனில் ட்ராவான்கோர், சைனீஸ், காத்திக் ஆர்கிடெக்சர் கலந்துருக்கு. முழுவதும் வுடன் சப்போர்ட்டாக கட்டியிருக்காங்க. amy கார்மைக்கல் இதை லோக்கல் ட்ராவான்கோர் ஸ்டைலில் கட்டணும் அப்படின்னு விரும்பினாங்க. ஏன்னா இங்கே நல்ல வுட்வும் ஸ்கில்டு ஆர்டிசன்ஸும் கிடைக்கலாம். House of Prayer D முன்னாடி I-ke-re அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இதுக்கு அர்த்தம் மலர்ச்சி, மொய்க்கும் இடம். amy கார்மைக்கல் இதை கட்டிய காரணம் சர்ச்சுக்கு வர்றவங்க ப்ரார்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மனசில் இருக்கிற கசப்பும் கோபமும் எதையும் விடுத்து சமாதானம் செய்கிறதுக்கு. இது உண்மையான ப்ரேயர் அப்படின்னா தோஷம் இல்லாத மனசுடன் இருக்கணும் என்பதை நினைவுபடுத்தும். இங்கே வர்றவங்க முதல்ல அமைதி, மன்னிப்பு செய்து அப்புறம் ஹவுஸ் ஆஃப் ப்ரேயருக்குள்ளே போகலாம்.
நாங்கள் dohnavur ஃபெலோஷிப்க்கு நேற்று 24 டிசம்பர் வந்தோம். இன்னைக்கு 25 டிசம்பர் கிறிஸ்துமஸ் நாள். இங்கிருக்கும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் ரொம்பவே சிறப்பு. காலையிலேயே எல்லாரும் எழுந்து மலர் போட்டுக்கிட்டு வயலுக்கு கூட சேருவாங்க. அங்கே கிறிஸ்துமஸ் கொண்டாடுவாங்க. அங்கே எல்லாரும் சேர்ந்து பழமையான பாரம்பரிய பாடல்கள் பாடுவாங்க. இது இந்த இடத்தோட நீண்ட வருட பாரம்பரியத்தில் ஒரு முக்கியமான அங்கம். அது மட்டும் இல்லாமல் dohnavur ஃபெலோஷிப்பில் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் மேலே நிறைய விஷயங்கள் செய்யலாம். இப்போ நாங்கள் அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகிறோம். இங்கே பெஸ்டிசைட்ஸ் மற்றும் கெமிக்கல்ஸ் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான நெல், காய்கறிகள் வளர்க்குறாங்க. அதே மாதிரி ஒரு அனிமல் ஃபார்ம் உண்டு. அங்கே நிறைய மாட்டுக்கள் இருக்குது. இவங்களோட பால் அங்கே இருக்கும் 800 குழந்தைகளுக்காக பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் ஃபார்ம் ஹவுஸில் வாட்டர் பம்பில் ரொம்ப மஸ்தி பண்ணோம். dohnavur ரொம்ப குளிர் அண்ட் அழகான இடம். ஏன்னா இது வெஸ்டர்ன் காட்ஸ்க்கு அருகாமையில் இருக்குது. மழைக்காலத்தில் இந்த இடம் இன்னும் அழகாக இருக்கும். இங்கே சுற்றி பார்க்கவும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் நிறைய இருக்குது. உண்மையிலே dohnavur ஒரு தனி உலகம் மாதிரி. இது பரம ஸுகு ஆலை, dohnavur ஃபெலோஷிப் நடத்தும் சேவை மருத்துவமனை. தினமும் நூற்றுக்கணக்கான நோயாளிகள் வெவ்வேறு நோய்களுக்கு இங்கு சிகிச்சைக்கு வருகிறார்கள். இங்கு குஷ்டரோகத்திற்கும் புற்றுநோய்க்கும் முதியவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை வசதி இருக்கிறது. இந்த மருத்துவமனை ரொம்ப பெரியது. ஒவ்வொரு துறை முழுவதுமா பார்க்க ஒரு நாள் முழுவதும் ஆகும். 100 ஆண்டுகளாக இது மக்களுக்காக சேவை செய்கிறது. amy கார்மைக்கல் இதை தொடங்கினார். இன்னும் 110 முதல் 120 ஆண்டுகள் கழித்தும் இதே சேவை உணர்வோடு மக்கள் மருத்துவ உதவியும் சிகிச்சையும் பெற்று வருகிறார்கள்.